ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி இருபத்தி ஐந்தாவது நாமாவளி புத்தார்ச்சிதா.
பஹுரூபா புதார்ச்சிதா.
அர்ச்சிதம் வணங்கப்படுபவள். புதா அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா புத், புத்தர், புத இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அறிவை குறிக்கக்கூடியது, விழிப்புணர்வை குறிக்கக்கூடியது. இப்ப நம்ம தூங்கிட்டே இருக்கோம்னு வச்சுங்களேன், அப்ப வந்து எந்த விதமான உணர்வும் இல்லை நமக்கு, கனவு கூட இல்லை, அப்படியே தூங்கிட்டே இருக்கும். அப்பதான் இதுக்கு விளக்கம் சொல்ல முடியும். அந்த தூக்கத்துல இருந்து மெதுவா நம்மளுடைய தூக்கம் கலைஞ்சு போகுது, அப்படி எழுந்திருக்கிறோம். அப்படி விழிக்கிற அந்த விஷயத்துக்கு பேரு தான் புதகா, விழிப்புணர்வு. அப்ப விழிச்சா என்ன ஆகும் அப்படின்னா முதல்ல மனசுதான் உருவாகும். அந்த மனது எந்த புலனோட சம்பந்தப்படுறதோ அதுக்கப்புறம் கண்ணை தூங்கிட்டே இருக்கும், அப்படியே மெதுவா அந்த தூக்கம் கலையிறது. அந்த கலைஞ்சு அந்த அறிவு நிலை, விழிப்பு நிலையை நாம் எட்டுகிற ஒரு நிலை, ஒரு அவஸ்தா, ஒரு அனுபவ பண்பு. தூங்குறோம், கனவு காண்றோம், அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையோ, நடக்கிறோம், ஆடுறோம், ஓடுறோம், பாடுறோம், வெவ்வேறு நிலை, இருத்தல் நிலை மனிதர்களுக்கு. அது மாதிரி புதா அப்படின்னா என்ன அர்த்தம்னா விழிப்புற்ற மனிதர்கள், விழிப்புற்ற மனிதர்களால் அர்ச்சிக்க தகுந்தவள், இல்ல அர்ச்சிக்கப்படுபவள். அந்த விழிப்புனா என்ன அப்படின்னா, அப்ப நாம எல்லாரும் தூங்கிட்டே இருக்கோமா அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல என்னன்னா எல்லா மனிதர்களுக்கும் அவஸ்தான்னு இருக்கு. அந்த அவஸ்தை வந்து ஜாக்கிரதம், சொப்பனம், சுஷுப்தி, துரியம், துரியாதீதம். இந்த துரியாதீதத்தை சொல்லக்கூடிய நாமாவளி இது. இந்த ஐந்து நிலைகள் இருக்கிறது.
இந்த ஐந்து நிலை என்னன்னா ஜாக்கிரதம். நம்ம எல்லாரும் முழிச்சுட்டு இருக்கோம். முழிச்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் என்னென்ன சொல்றோம், பா பார்க்கறது பேசுறது அதெல்லாம் உங்களுக்கு தெரியுது, ஜாக்கிரதம். அதுக்கப்புறம் சொப்பனம்னு சொல்றோம். நல்லா தூங்கிட்டு நான் இப்படி ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு சொல்றோம். அப்ப தூங்கும்போது நமக்கு நமக்குள்ளேயே ஒரு யானை திரத்துற மாதிரி ஒரு கனவு வருதுன்னு வச்சுங்களேன். நாம யானையும் நாம தான், திரத்துறதும் நாம தான், அதை பார்த்து ஓடுறதும் நாம தான். சொப்பனம் யானை திரத்துற மாதிரி. ஏன்னா அங்கே இருக்கிற இடத்துல நாலு அடியில படுத்துட்டு இருப்போம், அங்கே ஒரு யானை கூட காலை வைக்க முடியாது. ஆனா அந்த யானை திரத்துற மாதிரி வேற கனவு காணும். அப்ப இந்த கனவு எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாக்கிரதம் சொப்பனம். இப்ப ஜாக்கிரதம் விழிப்பு நிலை, சொப்பனம் நமக்குள்ளேயே கனவு காண்றது சொப்பனம். சுஷுப்தி அப்படின்னா நன்னா தூங்குறது. பா அடிச்சு போட்ட மாதிரி தூங்கினப்பா நேத்தி, எப்ப படுத்தேன் எப்ப எழுந்துட்டேன்னே தெரியல அப்படின்னு ஒரு கனவற்ற ஒரு நீண்ட அமைதியான உறக்கம் சுஷுப்தி. துரியம் அப்படின்னு ஒரு நிலை இருக்கு. துரியம்னா என்னன்னா ஜபத்திலேயோ தியானத்திலேயோ திடீர்னு ஒரு ஒளி, ஒரு கற்றை, ஒரு விழிப்பு, ஒரு சுறுசுறுப்பு, ஒரு புத்துணர்ச்சி உருவாகும். அது தியானம் பண்றவாளுக்கு மாத்திரம்தான், ஜபம் பண்றவாளுக்கு மாத்திரம்தான். அப்படியே ஒரு தெரிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி அந்த நிலை இருக்காது. ஒரு உபன்யாசம் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அப்படியே தூங்குற மாதிரியே கேட்டுருப்போம். அப்படியே திடீர்னு ஒரு கலகலப்பான ஏதோ ஒரு விஷயம் சொல்றார் அப்படின்னா எல்லாரும் கை தட்டுறா இல்லை சிரிக்கிறா அப்படின்னா டக்குன்னு அப்படி முழிச்சுக்கிறோம் இல்லையோ, அந்த மாதிரி அப்படி மங்கக்கூடிய நிலையில திடீர்னு தூண்டி விளக்க தூண்டி விட்டா பிரகாசம் அதிகமா இருந்தோ இல்லையோ, அந்த மாதிரி துரியம். துரியாதீதம் அப்படிங்கிறது இறையருளை பெற்றவர்களுக்கு மட்டும் உருவாகக்கூடிய ஒரு அவஸ்தை. இது எல்லாம் நமக்கே வரும். அதுல இந்த புதார்ச்சிதா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஞான விழிப்புணர்வு பெற்ற மக்கள், அவர்களுக்குத்தான் இறைவியை பிடித்து அர்ச்சிதம் பண்ணக்கூடிய பண்பு வரும். இப்ப ஆகமத்துல பாத்தியம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி அப்படின்னு மந்திரம் வருது. இப்ப இந்த புதார்ச்சிதானா என்ன அப்படின்னா, பாத்தியம்ங்கிறது சுவாமிக்கு காலலம்ப கொடுக்கக்கூடிய ஜலம். போறோம் அப்படின்னா ஒரு ஒரு கப்பு ஜலத்தை கொடுத்து காலலம்பிங்கோ அப்படின்னு சொல்றோம். அர்க்யம் அப்படின்னா கையலம்புறது, சாப்பிட்டுட்டு கையலம்புறோமோ இல்லையோ, அந்த கையலம்ப கொடுக்கக்கூடிய ஜலம். ஆச்சமனம் அப்படிங்கிறது குடிக்கிறது கொடுக்கக்கூடிய காஃபி, அந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். பாத்தியம், அர்க்யம், ஆச்சமனம். அதை காலில் கொடுக்குறது, இது கையில கொடுக்கறது. கை அலம்புறது கொடு ஜலம் வேற, கால் அலம்புறது ஜலம் வேற, குடிக்கிற ஜலம் வேற. அப்படிதானே ஆச்சமனியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த சாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு பூஜையில பத்ததியில பாத்தியம் சமர்ப்பயாமின்னா சாமியோட கால் தெரியணுமோ இல்லையோ, அர்க்கியம் சமர்ப்பயாமின்னா கையை பிடிச்சதுல விடணுமோ இல்லையோ? ஆச்சமணியம்னா முகம் நன்னா தெரியணுமோ இல்லையோ? அந்த முகத்துக்கு நேரா விடணுமோ இல்லையோ? அப்ப அம்பாள் சாட்சாத் நிக்கிறா அப்படின்னா ஆகமங்கள் சொல்றது. அப்படி நிக்கிறதா நம்மளால பார்க்க முடியல இப்போ. இப்ப அதுக்கு பதிலாக என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு விக்கிரகத்தை வச்சுட்டு இருக்கோம். அந்த விக்கிரகத்துக்கு பாதம் இருக்கு, அந்த பாதத்துல கொடுக்குறோம். அந்த விக்கிரகத்துக்கு கை இருக்கு, அதனால அஸ்தத்துல கொடுக்குறோம். அந்த விக்கிரகத்துக்கு முகம் இருக்கு, அதனால வாய்க்கு நேரா ஆச்சமனம் கொடுக்குறோம். இப்ப இந்த புதார்ச்சி தான் நாமாவளி பத்தி தான் இப்ப பேசுறோம். அர்ச்சிதம்னா அர்ச்சா விக்கிரகம், ஏதோ ஒரு விக்கிரகத்தை வச்சுட்டு அதுக்கு நாம அதுல சுவாமிய எழுந்தருளை வச்சு நம்ம பூஜை பண்றோம், அதுதான் அர்ச்சனைன்னு பேரு. இப்ப இந்த புதார்ச்சிதான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சாட்சாத் நேர்ல அம்பாளையே பார்த்து அந்த பாத்தியம் அர்க்கியம் ஆச்சமணியம் கொடுக்குறவா இந்த புதார்ச்சிதான். ஞான விழிப்புணர்வை பெற்றவர்கள். அப்ப அந்த மாதிரி யாரையாவது சொல்ல முடியுமா? இந்த புதார்ச்சிதா வரிசையில யாராவது அம்பாள் உபாசகர்களை சொல்ல முடியுமா அப்படின்னா ஆதிசங்கரர் அப்படின்னா நம்ம சொல்லலாம். அபிராமி பட்டர், காளிதாசன், இவெல்லாம் சுவாமி கிட்ட நேரடியாவே பாத்தியம் அர்க்கியம் ஆச்சமணியம்லாம் சமர்ப்பணம் பண்ணுவா. நம்மெல்லாம் விக்கிரகம் வச்சு அதுல ஆராதனை பண்ணி அது மூலியமா அம்பாள் பிச்சை போட்டாதான். இவாளெல்லாம் சுவாமி கிட்டே நேரடியா பேசுறவா. காளி கிட்ட சண்டை போட்டிருக்கான் காளிதாசன்லாம். அம்பாள் அப்படி பிரத்யட்சமா நேர்ல பேசும். அந்த மாதிரி இறைவனை காணுகிற கண், இறைவன் ஒளியை கேட்கிற காது, இறைவனை தீண்டி பார்க்கிற கரங்கள், இவைகளை பெற்றவர்கள் புதார்ச்சிதர்கள். ஞான நிலை இது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் அப்படின்னா உலகெல்லாம்ங்கிற சொல் சாட்சாத் சிவபெருமான் சொன்னது, சேக்கிழாருக்கு சொன்னது. அந்த சொல்ற சப்தம் அந்த சேக்கிழான் காதுல வந்து விழருது. அப்ப இறைவனின் குரல் கேட்கப்படுகிற காது. இறைவன் கையால தொட்டு பாக்குறான் அர்ஜுனன். காரணம் என்னன்னா அவன்கிட்ட வேடனா வந்து சண்டை போடுறாரு. அப்படி சண்டை போடும்போது தழுவுறான். அப்படி தழுவுற பொழுது அவனை கட்டி சண்டை போடுற பொழுது தழுவும் போது அவனுக்கு பகை போயிடுறது. அப்ப இறைவனை தீண்டி பார்த்தவன் அர்ஜுனன், மெய்ச்சுவையை உணர்ந்தவன். இறைவனுடைய வாய் சுவை ருசி எப்படி இருக்கும் அப்படின்னா ஞானசம்பந்தர் கேட்டா தெரியும். ஏன்னா அவர் சின்ன குழந்தை, அந்த பாலை குடிச்சுட்டார். குடிச்சோன்னா ஞான பாலரா வாயன் அப்படியே ஞானம் அப்படியே பொழியிறது. அப்ப இறைவனின் இறைவனோடு தொடர்புடைய புலன் நுகர்வு, இறைவனோடு தொடர்பு பெற்ற அந்த புலன் நுகர்வைத்தான் இந்த இடத்திலே புதார்ச்சிதா என்று மிக அழகாக lalitha sahasranamam வரையறுக்கிறது. இது இறை அருளாலும் நம் முயற்சியினாலும் இரண்டும் இணையும் பொழுது தோன்றுகிற உணர்வு.
அதுதான் புதார்ச்சிதான்னு சொல்றான். புத்திசாலிகளால கும்பிடுறவா அப்படின்னு இதுக்கு. அப்போ அறிவு உள்ளவாளுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்றாருன்னு ஆயிடும். அந்த விழிப்புணர்வு இல்லை. இது இறைவனை காணுகிற கண், இறைவனின் சொல்லை கேட்கிற செவி, இறைவனை தீண்டி பார்க்கிற பண்பு, இறைவனை தொட்டு தீண்டி பார்க்கிற பண்பு. நம்ம மெய்யால இறைவனை தொடலாம். ஆதிசங்கரர் மேல போய் இடிச்சார். அந்த மாதிரி ஒரு பண்புடைய அந்த இறை அருளை பெற்ற விழிப்புணர்வுகள் பெற்றவர்களாலே அவன் அவனுக்கு ஆராதனை தவிர ஒண்ணுமே தெரியாது. சாமி கூட ஸ்பர்சம், இந்த மாதிரி ஏதோ ஒரு புலனால அவனுக்கு ஒரு தொடர்பு வந்துருத்துன்னா ஆத்ம ஞானியா மாறிடுவான், சிவஞானியா மாறிடுவான். அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற்றவர்களாக அவர்கள் மாறி விடுவார்கள். அப்படி இருந்தா அவ இருபத்தி நாலு மணி நேரமும் சாமி கூட தொடர்புடையவாளாவே இருப்பா. அதை தான் இங்கே புதார்ச்சிதான்னு சொல்றான். அதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளியை நான் சொன்னா என்ன பலன்? புதார்ச்சிதான்னு சொல்லிட்டே இருந்தா அப்படின்னா எப்ப பார்த்தாலும் சில பேர் ஆதரவு இருப்பா, அப்படியே வேலையே செய்ய மாட்டா, அப்படியே மந்தமாவே இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்பு வரும். இந்த நாமாவளியை சொன்னா எந்த ஒரு காரியத்திலையும் அது ஒரு தளர்வு வராது. தளர்வறியா மனம், மனம் தளர்ந்து போறதுல அந்த தளர்வு இல்லாம சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு இந்த நாமாவளியை சொல்லி பலன் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.